கொண்டு வரும். ஏனென்றால் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்றேன், அவன் ரப்பு நாஸ், அவன் மனுஷனோடு இருக்கக்கூடிய ரப்பு, அவன் மலிக்கின் நாஸ், அவன் என்னுடைய மனிதர்களுடைய அரசன், அவன் இலாஹின் நாஸ், அவன் என்னுடைய கடவுள். அப்படி யோசிங்கோ, அவன் என்னுடைய இறைவன், அவன் என்னுடைய கடவுள், என்னுடைய அல்லாஹ். அப்படி யோசிங்கோ. அல்லாஹ் உங்களோட இருக்கிற மாதிரி ஃபீலிங் கொண்டு வரும். உங்களோட வாழ்க்கையில பெரிய ஒரு சேஞ்ச் கொண்டு வரும். இப்போ உங்களோட டைமுக்கு நான் சின்ன ஒரு தலைப்பு ஒன்று தரப்போறேன். இது கடைசி நாள் என்ற வகையில் எங்களோட கோர்ஸில், இந்த கோர்ஸில் அல்லது இந்த கிளாஸில் படித்ததால உங்களோட வாழ்க்கையில நீங்க ஏற்படுத்தின மாற்றம் என்ன, அல்லது இந்த கோர்ஸில் நீங்க படித்த விஷயங்களால உங்களோட வாழ்க்கையில வந்த மாற்றம் என்ன என்பதை முடிஞ்ச ஆக்கள் ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் சொல்லலுமா இருந்தால் நேரத்தை பொறுத்து. அது எனக்கு ஒரு வசதி என்னென்னா, அடுத்தடுத்த கோர்ஸில் நான் டெவலப் பண்ண நேரத்தில் எனக்கு அதை எட் பண்ண அதே நேரத்தில் குறைபாடு இருந்தால் அதை நிவர்த்தி செஞ்சு கொள்ளிலும் என்பதை பார்த்துக்கொள்ளத்தான். ஹை ஜஸாக்குமுல்லாஹ். இப்போ உங்களோட டைம் சொல்லுங்க பாப்போம்.
ஆமாங்க சார்.
வஅலைக்கும் ஸலாம். ஷஃபீகா சொல்லுங்க.
ஆமா சார், நான் நீங்க கிளாஸ் ஆரம்பிக்க முன்னாடி நான் ஃபர்ஸ்ட்டாக இந்த கிளாஸ்ல ஜாயின் ஆயினேன். உங்களுக்கு தெரியும், நான் பேசினேன். இந்த கிளாஸ் நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன். இந்த கிளாஸ் எனக்கு அந்த சூழ்நிலை ரொம்பவே தேவையா இருந்துச்சு சார். பெரிய ஒரு மன உளைச்சல் இந்த கிளாஸ்ல ஜாயின் ஆயினேன். இந்த கிளாஸ்ல ஜாயின் ஆகணும்னு ஒரு தேவை கடப்பாரு. அப்படி ஒரு மன அழுத்தத்துல இந்த கிளாஸ்ல நான் ஜாயின் ஆயினேன். மாஷா அல்லாஹ், இந்த கிளாஸ்ல ஜாயின் ஆயினது பிறகு அல்லாஹ் ரொம்பவே லேர்ன் பண்ணினதால எனக்கு மனசுல இருந்த வருத்தங்கள்லாம் நீங்கிட்டு சார். இப்ப இறைவனோட ரொம்ப நெருக்கமா இருக்கேன். அவன் எனக்கு பக்கத்துல இருக்கான். என் உள்ளம் வந்து இறைவன் வசம் தான் இருக்கு சார், அல்லாஹ்வோட வசமா இருக்கு. அதால நான் கிளியரா இருக்கேன் சார், தெளிவா இருக்கேன். எந்த கவலையும் இல்லாம பிரச்சனை இருந்து நீங்கி நல்லபடியா இருக்கேன் சார். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
ஹைர், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஹைர். இன்னொரு ஆள் சொல்லுங்க பாப்போம். ஜைனப் நிலாம் சொல்லுங்க. வஅலைக்கும் ஸலாம்.
ஜஸாக்கல்லா ஹைரா சார். முதல்ல உங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்று சொன்னா இப்ப எல்லாம் எங்களுடைய தொழுகை வந்து உயிரோட்டமா மாறிக்கிற, அதாவது அல்லாஹ் வந்து மௌத்துக்கு முந்தி எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பான் நாங்க ஏதாவது ஒரு விஷயத்தை படிக்கிறதுக்கு. 26 வருஷ வாழ்க்கையில வந்து நான் தொழுத தொழுகையிலையும் அப்ப இப்ப இதுக்கு போறதுலையும் கண்டிப்பா ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். அது கடமையேண்டு இல்லாம அதை உயிரோட்டமா உள்ளதா மாறிச்சு அல்லாஹ்க்கும் எங்களுக்கும் இடையில இருக்கிற தொடர்புகள். இது இன்ஷா அல்லாஹ் மௌத்து மட்டும் தொடரணும் சார். அதுக்கு ஊன்றுகோலா இருந்த நீங்க தான் அதை எங்களுக்கு சொல்லி தந்து நல்ல முறையில எல்லாம் சொல்லி தந்ததுக்கு ஜஸாக்கல்லா ஹைரா. அதே மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ற ஒரு விதமா இது அமைஞ்சிருந்துச்சு. உண்மையிலே அதுக்கு நாங்க அல்லாஹ்வுக்கு தான் முதல்ல thanks பண்ணணும். அடுத்தபடியா உங்களுக்கு சார் ஜஸாக்கல்லா ஹைரன்.
ஹைர், பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சார்.
அபூ சாலின் நிசா சொல்லுங்க.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். முந்தி தொழுகிற தொழுகையை விட இப்போ ஒவ்வொரு தொழுகையிலையும் வந்து அவங்களோட இந்த இதுபடி வந்து தொழுக உண்மையிலேயே வந்து அந்த முதலுக்கே இந்த அந்த நிமிர்ந்து தொழுகிறன்ற அந்த நிலையில தான் தொழுது கொண்டிருந்தேன். ஆனா கர்வத்தோட இல்ல, சாதாரணமான. இப்ப இந்த உங்களோட இதை கேட்டதுக்கு போன கிளாஸ்ல நல்லா குனிஞ்சு அடி பணிஞ்சன்றது அந்த இதாகிற மாதிரி அது மாதிரி செய்யற அடுத்த உள்ளச்சமும் வந்து இருக்கிற அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ ஒவ்வொரு இதுலயும் வந்து தொழுகையிலையும் வந்து உங்களோட அந்த அட்வைஸ் தான் தலையிலையும் நிக்கிற, இப்படி இந்த டைமுக்கு இந்த எடுத்து ஓதணும், இதை மனசுல எடுக்கணும்ன்றதும் பாரு அல்ஹம்துலில்லாஹ். அதோட இந்த கிளாஸ் முடியறன்றதை பத்தி மிச்சம் கவலை. மறுபடியும் இன்ஷா அல்லாஹ் இது மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துறது சொல்லி அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறேன். அடுத்தது இந்த எனக்கு ஒரு டவுட் இருக்கிற சார், நான் தஹஜ்ஜத்ல வந்து எனக்கு பெரிய சூறாக்கள்ல இந்த மனம் பாடம்ல சுட்டி சின்ன குர்ஆனை கையில வச்சு நான் அதை பார்த்து தான் ஓதிக்கொண்டு தொழுகிறேன். அது வந்து சரியா? அடுத்தது எனக்கு மட்டும் கேட்கறது, நான் தனியில தொழுகிற சுட்டி இன்னும் அந்த அந்த சத்தத்தோட ஓதுறேன், அது வந்து அது சரியா ஏற்றுக்கொள்ளலுமான்றதை கொஞ்சம் கேட்டுக்கொள்ளேன்.
நீங்க கேட்ட ரெண்டும் ஏழும் குர்ஆனை பார்த்து ஓதிட்டு நீங்க ருக்கு போற நேரத்துல அந்த குர்ஆனை சைட்ல ஒரு சேர் வச்சுக்கொள்ளுங்க. சேர்ல வச்சுட்டு ஹைர் ஹைர், அது ரெண்டும் பிரச்சனை இல்லை. நல்ல
ஜஸாக்கல்லா ஜஸாக்கல்லா. எங்களுக்கு இவ்வளவு தூரத்துக்கு எங்களை இதாக்கி அல்லாஹ் உங்களே மூலம் எங்களுக்கு நல்ல ஒரு இதை தந்ததுக்கு இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு இது மாதிரி இந்த மாதிரி இந்த சந்தர்ப்பத்தை தாரத்துக்கு நீங்களும் ட்ரை ஒன்று பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சார்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம். ருமைலா சொல்லுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் கைர பாரக்கல்லாஹு ஃபீக்கும் சார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தந்த நியமத்துக்கெல்லாம் பெரிய ஒரு நியமத்தான் எங்கள் எல்லாருக்கும் இப்படி குர்ஆனை உணர்வுபூர்வமா படிக்கிறதுக்கு உங்களோட கிளாஸ்ல அல்ஹம்துலில்லாஹ் உண்மையை தொழுகையை உயிரோட்டமா தொழுகிறதுக்கு, குர்ஆனை உயிரோட்டமாக அணுகிறதுக்கு, அல்லாஹ்வுடனான தொடர்புகளை கூட்டிக் கொள்றதுக்கு உண்மையிலேயே சரியான ஒரு உணர்வுபூர்வமாகவும் எங்களோட செயலை நல்லா திறம்பட செய்யறதுக்கு ஒரு உற்சாகமா இருந்துச்சு சார். அதே மாதிரி சூரத்துல் லுஹாவுல நீங்க தந்த விளக்கம் உண்மையிலேயே இந்த ஒவ்வொரு பிரச்சனையின் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சிரிச்ச முகத்தோட தான் வெளியில இருப்பாங்க. வெளியில அல்லாஹ் இதை தருவான் எனக்கு அல்லாட்ட துவா கேட்டுட்டு அல்லாட்ட ஒப்படைச்சிட்டு வெளியில அவங்கள மாதிரி ஒரு சிரிச்ச முகத்தோட உலகத்துல வெளியே செஞ்ச யாருமே இல்லைன்னு இதை சொன்ன நீங்க அந்த இது வந்து எனக்கு உண்மையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அது டக் டக்குன்னு வாருது. அதை நாங்க பொறுத்துக்கொள்வோம், அல்லாஹ் தருவான். வெளியே ஆட்களோட நாங்க சிரிச்ச முகத்தோட இருப்போம். உண்மையிலேயே அது சரியான ஒரு சரியான பிரயோசனமாயிருந்துச்சு உங்களோட அந்த கிளாஸ் ஒவ்வொரு கட்டத்திலையும். உண்மையிலேயே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கத் செய்யணும், அருள் செய்யணும், உங்களுக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் உங்களோட ஃபேமிலிக்கும் உங்களோட பேரண்ட்ஸுக்கும் சதகத்துல் ஜாரியாவாக ஆக்கி வைக்கணும். என்னோட கைண்ட்லி ஒரு இது ஒண்ணு சார், நீங்க முழு குர்ஆனுக்கும் இன்ஷா அல்லாஹ் எப்படியோ ஒரு வகையில ரெக்கார்டிங்காகவோ இல்லாட்டி தஃப்சீர் விளக்கமாகவோ இல்லாட்டி புக்காகவோ நீங்க கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் செஞ்சா பெரிய ஒரு நன்மையை உங்களுக்கும் சமூகத்துக்கும் பெற்றுக்கொள்றதுக்கு ஒரு வழியாயிக்கும் சார். பாரக்கல்லாஹ் ஃபீக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் கைர், பாரக்கல்லாஹு ஃபீக். மிஸ்ஸஸ் ரிஸ்னா ராஃபி அவன் மெசேஜ் போட்டிக்கிற அவங்க சேஞ்ச் ஆனேன்னு சொல்லி. ஹைர், ஜஸாக்குமுல்லாஹ். சொல்லுங்க, வேற யார் சொல்ல பார்த்தா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
நான் ஜரீனா, நான் கிளாஸ் ஒன்ல இருந்து உங்ககிட்ட சான்ஸ் கிடைக்கும்.
ஜரீனா.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளா இந்த கிளாஸ் வந்து அல்லாஹ்வுடைய ஒரு அருளா வந்து நான் ஃபீல் பண்றேன். இப்போ முன்னாடி பேசின சிஸ்டர்ஸ்லாம் சொன்ன மாதிரி நானும் ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கிராஃப் மாதிரி மேலே கீழே மேலே கீழே அந்த மாதிரி ஒரு மைண்ட் ஸ்விங், ஒரு ஒரு கஷ்டம் அந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம், பட் கரெக்டா இந்த வியாழக்கிழமை சாட்டர்டே வரும்போது அதுல இருந்து என்னை கொஞ்சம் அப்லிஃப்ட் பண்ண மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் ஒரு ஒரு வாட்டியும். ஸோ இது அல்லாஹ் வந்து கொடுத்திருக்கிற அருள்கள்ல இந்த கிளாஸ் அட்டன் பண்ணது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. என்னதான் நிறைய ஆன்லைன் கிளாஸஸ் வந்து இருந்தாலும் குரான் வந்து இப்படியும் அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இது வந்து இப்போ இருக்கிற பீரியட்ல இது ஒரு புதுசா நான் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்றேன் இந்த மாதிரி கிளாஸ். ஸோ இது ரொம்ப இதா இருந்தது. அது மட்டும் இல்லாம தொழுகை, நீங்க சொன்ன மாதிரி எல்லா டைமும் தொழுகிறோம், பட் நம்ம ரியலைஸ் பண்றோமா நம்ம எப்படி நம்மளுடைய தொழுகை இருக்கு அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ண வச்சது அது ரொம்ப கிக் ஸ்டார்டிங்கா இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் வந்து அதுக்கான கூலியை வந்து உங்களுக்கு கொடுக்கணும். இப்போ முன்னாடி பேசின சிஸ்டர் சொன்ன மாதிரி இது உங்களுக்கு ஒரு சதக்கத்துல் ஜாரியாவா இருக்கணும். ஸோ எங்க கிட்ட சொன்ன இந்த விஷயத்த நாங்க கண்டிப்பா எங்க கூட இருக்கிற சிஸ்டர்ஸ் ஃபேமிலிஸ் எல்லார்கிட்டையும் நாங்க வந்து பகிர்ந்துக்குவோம். நீங்க சொன்னது இன்னுமே எனக்கு அப்படியே ரொம்ப இதா இருந்தது. அந்த தொழுது முடிச்சுட்டு நீங்க என்ன ரெண்டு சூறா சொன்னீங்க அப்படின்னு அதை நினைச்சு பாருங்க அப்படிங்கும்போது, ஆமா நம்ம ஓதுறோம், பட் என்ன சூறா ஓதுனோங்கிறது கூட இல்லாம அப்போ என்ன மாதிரி நம்மளுடைய தொழுகை இருக்கு. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் ஒரு ஒரு வேர்டையும் அந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம் அந்த ரெண்டு வேர்டும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அது அப்படியே உளப்பூர்வமா சொல்லும்போது ரொம்ப சூதிங்கா இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். இது நிஜமாலே ஒரு பெரிய மைண்ட் ரெஃப்ரெஷிங்காவும் நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு இறைவனை நோக்கி அவனுக்கு நெருக்கமா போற ஒரு பயணமா இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
பாரக்கல்லாஹ். ஜரீனா, அவங்களோட பிள்ளையோட சத்தம் கேட்கிற பிள்ளைக்கும் சேர்த்து பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும்.
ஆமீன் ஆமீன்.
டாக்டர் மதாயிமா சொல்லுங்க. வலைக்கும் சலாம். வலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். மதாயிமா சொல்லுங்க டாக்டர்.
நிறைய விஷயங்கள் பிரயோசனப்பட்ட சார். இது இப்ப நாங்களும் குர்ஆனை யோசிச்சதுல இது வேறொரு விதமா யோசிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வழி ஏற்பட்ட உங்கள்கிட்ட படிச்சதால. மத்தது சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்னு சொன்னா என்னன்றத விளங்கி கொள்றதுக்கு ஒரு காரணமா இந்த அல்லாட ரஹ்மத்தாலேயும் அன்பாலையும் படைச்சப்பட்ட நாங்க அல்லாட ரஹ்மத்தாலையும் அன்பாலையுமே இயங்கி கொண்டிருக்க நாங்க அல்லாவை மறந்து வாழ்றதால ஏற்படுற ஒரு வறட்சி தன்மை தான் சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்ன்றத நான் விளங்கி கொண்டேன் சார்.
மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். இது மாதிரி திரும்பவும் கிளாஸ் நடக்கிறதுக்கு அல்லாஹ் தான் அருள் புரியணும். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். ஹசீனா சொல்லுங்க.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் சார். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களை மென்மேலும் ரஹ்மத் பர்க்கத் செஞ்சு இவ்வுலகிலும் மறுஉலகிலும் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையாக்கி வைக்கணும். தொடர்ந்து நீங்க கிளாஸ் செய்யணும்.
ஆமீன்.
அது நன்மைகளும் பயன்களையும் உலகம் அறிஞ்சவங்க எல்லாம் அதை உங்களை நோக்கி எதிர்பார்த்து வரவங்களுக்கு எல்லாம் அது உதவியா இருக்குன்னு நாங்க நியத்து வச்சு ஆசைப்படுறோம். மற்றது இப்பெல்லாம் நம்ம பிறந்தோட நோக்கம் என்ன, நம்ம முஸ்லீமா இருக்கிறோம், முஸ்லீம் பேரோட மட்டும் நம்ம வாழ்ந்திருக்கிறோம்.
பாரக்கல்லாஹ்.
முஸ்லீம்களோட முழுமையான உண்மையான நோக்கம் என்னன்னு எங்களுக்கு அரையும் குறையும் என்னமோ தெரிஞ்ச மாதிரி வாழ்ந்துட்டு போனோம். அது உண்மையான நோக்கங்களை இப்போ ஒவ்வொன்றா படிக்க படிக்க கேள்விப்பட இந்த மாதிரி குர்ஆன் சைக்காலஜி கிளாஸ் எல்லாம் போகலாம் ஒரு தெளிவு வருது. மற்ற மெயின் உண்மையிலேயே போன கிளாஸ்ல அந்த அல்ஹம்துலில்லாஹ் சூரா வந்து நீங்க சொன்ன தெளிவு என் மனசளவுல இன்ன வரைக்கும் அந்த பாதிப்பு மனசுல இருக்கு. இன்னும் அதை நான் அன்றைக்கு நைட்டே என் ஃப்ரெண்டை ஷேர் பண்ணேன். சொல்லக்குள்ள நான் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டேன். அவருக்கும் அந்த ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு நாங்க ஈடுபாடோட நான் புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ சூரா ஃபாத்திஹாலேயே இவ்வளவு தெளிவும் இவ்வளவு வாழ்க்கை முறை எல்லாமே இருக்கின்றா, மத்த மத்த சூறாக்கள்லாம் மொத்தம் எவ்வளவு இருக்கும், இந்த வாழ்க்கை சட்டத்திட்டங்கள் எல்லாத்துக்குமே அது அடங்குது. மற்றது வந்து தொழுகையை நாங்க பேணி தொழுவாம, தொழுகையில முக்கியத்துவம் தெரிஞ்சும் நாங்க பேணி தொழுது இல்லை, தொழுது இருக்கோம். ஆனா முறைப்படி தொழுதாலும் அதன் உள்ள நோக்கம், அர்த்தங்களை, தெளிவுகள் எல்லாம் ஒரு உண்மையான நிலைப்படி நான் செஞ்சு இல்லை. இப்போ தெளிவு கிடைச்சிருக்குது, இப்படிதான் தொழுவணும், இப்படிதான் முறை, இப்படி செஞ்சாதான் அது முழு பயன் அடைய முடியும். எல்லாரும் தொழுறாங்க, தொழுகை முறைப்படி தொழுவணும், ஆழ்ந்த ஈடுபாடு தொழுவணும்னு சொல்லி ஒரு விளக்கம் வந்திருக்கு. சூரா ஃபாத்திஹா ஒன்றே போதும் மாதிரி. அந்த நீங்க இப்போ இன்னைக்கு விளங்கப்படுத்தக்குள்ள சூரா நான் விளங்கப்படுத்தக்குள்ள சூரா ஃபாத்திஹாட்ட எப்படி நாங்க அல்லாட்ட உதவி தேடணும்னு சொல்றதுக்கு நான் கண்ணை மூடி நீ சொன்னதெல்லாம் நான் கண்ணை மூடிக்கிட்டே உணர்ந்துகிட்டு இருந்தேன். அந்த கண்ணை மூடி உணரக்குள்ள அப்படியே ஒரு பாதிப்பு மாதிரி வருது. பாதிப்பு நம்ம ஒரு ஃபீலிங் கவலையா இருக்கு, இவ்வளவு காலம் நம்ம விட்டுட்டோமே, இவ்வளவு காலம் நம்ம வாழ்க்கை வீணாக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. இனிமே தொழுகிற தொழுகையும் சரி, ஓதல்களும் சரி, நாங்க செய்ய வேண்டிய செயல்களும், மார்க்க அமைப்பான சட்டத்திட்டங்கள் எல்லாமே அல்லாஹ் காண்டியும் நம்மளோட உண்மையான ஈமான் முறைப்படி செய்யணும். அதே மாதிரி உங்களுக்கு அல்லாஹ் சதக்கா ஜாரியா மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு நன்மை கிடைக்கணும். உங்களோட நல்ல விஷயங்கள்ல மென்மேலும் எங்களுக்கு இன்னும் கிடைக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். இந்த கிளாஸ் முடிஞ்சிட்டேன்னு கவலைப்பட்டாலும் இன்னொரு வகையில நீங்க இன்னொரு வகையில எங்களுக்கு உதவி செய்வீங்க, முன்னுக்கு வந்து எங்களுக்கு என்ன சரி படிப்பிப்பீங்க, எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருப்பீங்கன்னு ஒரு இன்ஷா ஒரு நாட்டத்தோட ஆசைப்படுறோம்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நீங்க செய்யணும். அல்லாஹ் உங்களுக்கு மென்மேலும் ரஹ்மத் பரக்கத்தும் செய்யட்டும் சார். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கைர். வலைக்கும் ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் ஸலாம். ஷர்மிளா சாலி, சொல்லுங்க.
ஓ சார், எங்களை ஒவ்வொரு விஷயத்துல எங்களுக்கு தெளிவு கிடைச்சிச்சு. இவ்வளவு நாங்க பொடுப்போக்கால இருந்திருக்கும் தொழுகையிலும் சரி, மற்ற விஷயங்களும் சரி, அதுல எல்லாம் சரி ஒரு எங்களுக்கு ஒரு பொறுமை இந்த கிளாஸால எங்களுக்கு கிடைச்சிச்சு சார். உங்களுக்கு மிச்சம் மிச்சம் அல்ல நன்மை செய்தாகட்டும். ஏந்திய மட்டும் எங்களுக்கு இன்னொரு தப்சீர் கிளாஸஸ் ஏந்திய மட்டும் மற்ற சூறாக்களுக்கு வைங்க. அதான் எங்களுக்கு நாங்க மிச்சம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
அதுக்கு இது உங்களுக்கு இது பெரிய பெரிய நன்மை சார் எங்களுக்கு இந்த கிளாஸ் வச்சதுல.
பாரக்கல்லாஹ்.
ஓகே சார், ஜஸாக்கல்லாஹ்.
ஹைர், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். வேற?
அஸ்ஸலாமு அலைக்கும் சார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸலாம். அஸ்ஜத் அஹ்மத், சொல்லுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ் இருவுலகத்துக்கும் நற்பாக்கியம் தரட்டும், நீடிச்ச ஹயாத்து தரணும். உங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் இன்னும் செய்யறதுக்கு, இந்த மாதிரி நிறைய பேரை உருவாக்குறதுக்கு நீங்க அல்லா தாலா நாங்கள் துவா செய்யறோம் உங்களுக்காண்டி.
ஆமாம்.
அதே நேரம் இன்றைக்கு நான் கேட்டுக்கொண்டே, நான் எனக்கு இஸ்லாத்துக்கு வந்த ஒரு புள்ள உண்டு, 15 16 வயசு சின்ன புள்ள உண்டு எங்களோட இருக்கிறது. அந்த புள்ள வந்து எங்களை கேட்டுட்டு அவ அந்த புள்ள சொல்லுது, இப்ப அவக்கு அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு இது ஒன்று வந்திக்குதாம். இவ்வளவு காலம் சொல்லுது, என்னோட சும்மா தொழுவ பழக்கினேன். அந்த புள்ள சொல்லுது, இன்னைக்கு தான் அவ இதுக்கு பிறகு தொழுறதால அவக்கு இதோட உறுதியா இருக்குமாம். அவ சொல்ற, அவளுக்கு அவ கேட்டுக்கொண்டு ஆடல ஆசையில கேட்டுக்கொண்டிருந்தா அப்படியே உட்கார்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருந்த அந்த புள்ள உண்டு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். உங்களுக்கு அந்த நன்மை கூலி உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். எங்களுக்கு இந்த மாதிரி விளக்கத்தை ஒண்ணு தந்தீங்க. அதே நேரம் சார், எனக்கு ஒரு நேரத்துல ஒரு மௌலை ஒண்ணு சொல்லி தந்தாங்க, தொழுவுக்குள்ள எங்களுக்கு வேற எண்ணங்கள் எதுவும் வரக்கூடாது, அல்லாவை நான் முன்னிறுத்தி அல்லாஹ் மட்டும் தொழுற மாதிரி நினைச்சு கொண்டு வந்து வேற எண்ணங்கள் எதுவுமே வரக்கூடாது, குசினி எண்ணமோ வேற என்ன எதுவுமே வரக்கூடாது, உங்களுக்கு முன்னுக்கு அல்லாஹ் நிக்கிற மாதிரி நினைச்சு தொழுங்கன்னு சொன்னாங்க. அதை பத்தி எப்படின்னு சார்?
ஓ, அதுதான் இப்போ அது என்னண்டா, இப்போ அது உண்மையில மௌலவி சொன்னது சரிதான். அவர் ஏன் அப்படி சொன்னேன்டா, அந்த ஆக்கள தொழுகையில கொஞ்சம் கவனம் குறவு தானே இப்போ. அப்போ கவனத்தை கொண்டு வரத்துக்கு ஒரு டெக்னிக் ஒன்று சொல்லிக்காரு, அல்லாஹ் ஈக்கிறேன்னு நினைச்சா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பயம் இறக்கம்னு வரும் தானே. ஆனா அது போதா? இப்போ அவர் சொன்னது சரி, ஆனா அது மட்டும் போதா எங்களை கவனத்தை வச்சுக்கொள்ள. இப்போ நாங்க சொல்றோம் என்னென்னா, குர்ஆன் அந்த ஃபாத்திஹா ஒவ்வொரு வசனத்தை நீங்க மனசுல கொண்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி உங்க மைண்ட் வந்துடும்.
அதுதான் கொஞ்சம் எஃபெக்டிவ் கூட இல்லையா?
எஃபெக்டிவ் கூட. ஓ, அது நெசம். ஓ, நாங்களும் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் சொல்ல அல்லாஹ் உன்னையே வணங்குறேன், உன்னை உதவி தேடுகிறேன்னு சொல்லி அந்த இதை மட்டும் நினைக்கிறோமே தவிர நீங்க மாதிரி சொன்ன மாதிரி அந்த இது எங்களுக்கு போகுது இல்ல. மனசு வார்த்தையில அர்த்தம் விளங்கும், ஆனா எஃபெக்டிவ் கூட இதை கொடுக்குது கூட
ஓ, அதுதான் நாங்கள் ஓ கொடுக்கணும். வாழ்க்கையை சம்பந்தப்படுத்தி தொழுதா தான் உண்மையிலே அது தொழுத மாதிரி வாரே. நாங்கள் சில நேரங்களில் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அந்த தொழுகையை நாங்கள் இன்னொரு காரணம், நாங்கள் தொழுகை உயிரோட்டமாக இல்லாதது அதுவும் ஒரு காரணம்.
ஓ
அப்படின்னா நாங்கள் தொழுகையை வந்து வாழ்க்கையிலேருந்து பிரித்து பார்த்தீங்க. அதாவது இப்போ உதாரணமாக இந்த மற்ற மதங்கள்ல இருக்கிற இந்த மெடிடேஷன் தியானங்கள் இருக்கிறதானே, தியானங்கள் அப்படித்தான்.
ம் ம்
அது வந்து வாழ்க்கை சம்மந்தம் இல்லை, மூடி கண்ணை மூடி மூச்சு எடுத்துட்டு வரும், அவ்வளோ, எந்த பிரயோசனமும் இல்லை. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுமுன்னா அப்படி அல்ல, நீங்கள் உங்களோட பிரச்சனையும் தொழுகையும் சம்பந்தமாகணும். அப்போ பிரச்சனை சம்பந்தமான உலக ஆசை அல்ல, பிரச்சனையை கொண்டு போய் அல்லாட்ட சொல்லுங்க. சரியா சொன்னால் அல்லாஹ் தீர்வை தருவான்.
ஓ சரி.
அப்போ அந்த நம்பிக்கையோட உங்களை தொழுது முடிஞ்சு வரலாம்.
ம் ஓ
அதான் நல்லா சொல்லலையே. அதெல்லாம் உலக இப்போ நாங்கள் அதில் இந்த மீனிங் அல்ல. அப்படின்னா இப்போ சில பேருக்கு தக்பீரை கட்டினா அவர் சும்மா எல்லாம் யோசிப்பார். இப்போ அந்த கடன் விஷயம், பிஸ்னஸ் விஷயம், வீட்டு பிரச்சனை, அது அது கூடாது தான் நாங்கள் சொல்கிற அது இல்லைங்க.
ஓ
உங்களோட பிரச்சனையை சரியாக ஃபோக்கஸ் பண்ணுங்க, அல்லாட்ட நோக்கத்தை சரியாக சொல்லுங்க, அல்லாட்ட கையேந்துங்கோ, தவக்குள் வைங்கோ, அந்த மைண்ட் செட்டை கொண்டு வாங்க, அப்படி தொழுது வெளியே வாங்க.
ம்
அதான் நாங்கள் சொல்றதே. நாங்கள் என்ன அல்லா சொல்ல அதுதான் சரியான தொழுகை முறை அதுதான்.
ஓ சரி. நேரத்தோடும் தவக்கல் வச்சுட்டு நாங்கள் சார் நீங்க சொல்ற சரி சார். அப்படி அதுதான் நாங்கள் நீ சொன்னீங்க பாத்தியா சூறாவும் நாசினை பத்தி சொன்னீங்க. எங்களுக்கு அந்த அர்த்தம் இறங்கினாலும் இன்னைக்கு அதுல உள்ளார்ந்த இது இன்னைக்கு நல்ல விளங்கினுச்சு. எனக்கு உள்ள மனசுல நல்லா பதிஞ்சிச்சு.
ம் ம்
உலகம் நாங்களும் தப்சீர் செஞ்சுக்கோ, நாங்களும் செய்யற இடையில செய்யற ஜூம்ல தான் நாங்களும் செஞ்சு பண்றோம் ஆன்லைன்ல.
ஆ நல்ல நல்ல கட்டாயம் செய்யுங்க.
ஆனா இன்னைக்கு உள்ள இது மாதிரி எனக்கு பதியல்ல. அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நல்லா பதிஞ்சிச்சு.
ம்
எங்களுக்கு சொல்ல இந்த மனசுல பதிஞ்சு இது நாங்க திருப்பி பார்க்க வேண்டிய ஒரு இது ஒன்று இல்லாத மாதிரி பதிஞ்சிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
அதான்.
அல்லாஹ் உங்களை நீடிச்ச ஹாயத்தை தரணும்.
சரி சரி.
அதுதான் எங்களது துவா. இந்த மாதிரி எத்தனை பேருக்கு நீங்க உங்களோட இதை கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமீன் ஆமீன்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
சரி சரி.
சார், ஹசினா திரும்ப பேசுறேன் சார். லாஸ்ட் கிளாஸ், சாரி சார், திரும்ப இன்னொரு முறை வரேன்.
ஹசீனா சொல்லுங்க. ஆ
அந்த லாஸ்ட் கிளாஸ் நீங்க அல்ஹம்துலில்லாஹ் சூரா பத்தி சொல்லக்குள்ள இப்ப எங்களோட டிப்ரெஷனுக்கும் அது ஒரு சைக்காலஜிக்கலா பார்க்கக்குள்ள அந்த அல்லாஹ் நம்மளை விரும்புறானே, அப்ப அல்லாஹ் நமக்கு எவ்வளவு இது நம்மள எந்த அளவுக்கு நம்ம அவனை அல்லடா அடியானே ரப்புன்னு சொல்லி அல்லாஹ் நம்ம நீ என்னை தேடி வா, நான் உன்னை நோக்கி வாரேன்னு சொல்றான்.
ஆ ம் ம் ம்
அப்ப அந்த அளவுக்கு நாங்க எங்களோட டிப்ரெஷன், அதை நம்ம சும்மா ஏதோ தேவையில்லாத எண்ணங்கள்ல மனக்குழப்பங்களோட இருக்கிறோம்.
ம்
அப்ப அந்த குழப்பங்களுக்கு அல்லாஹ் நான் இருக்கிறேன், என்னை நம்பி வா, அதை தவிர உனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் உன்னை காப்பாத்துறேன், நான் படிச்ச ரப்பு, நான் என் கூட வான்னு சொல்றான்.
ம் ம்
அப்ப அல்லாஹ் எந்த அளவுக்கு நம்ம விரும்புறான். அப்ப அது ஒன்னே போதும், அந்த ஒரு நியதி.
ம் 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 அது சரி.
அல்லாஹ் நம்ம அடியான நம்ம படைச்ச ரப்பு, நம்ம படைக்கப்பட்டு ஒரு மண்ணால படைக்கப்பட்டு நாங்க என்ன அல்லாஹ் நான் விரும்புறேன், என்ன நீ வான்னு சொல்ல, நீ என்ன என்கிட்ட வா, நான் உனக்கு உதவி செய்ய நான் தாரேன்னு சொல்றான்.
ம் ம் என்னைய
அப்ப நம்ம அல்லாவே நம்மளை விரும்புறோம்.
அல்ல என்னை வெறுக்கல்ல, என்னை விரும்புகிறான். அந்த வசனமே போதும், அல்ல இறக்குமே, அந்த டிப்ரெஷன்லாம் பறந்து போகும்.
அது ஒரு வசனமே போதும். அல்ல நீ எல்லாமே நான் வேற ஒண்ணுமே தேவையில்லை, நீ வா, நான் இருக்கிறேன் உனக்கு.
ம் ம் அர் ரஹ்மான் ரஹீம்.
அந்த ஒரு வார்த்தை அது ஆழமா பதிஞ்சாலே, அது ஒரு வார்த்தை பதிஞ்சாலே வேற எதுவுமே உலகமே தேவையில்லை, உலகமே தேவையில்லை அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்.
வேறொரு பிரச்சனையும் சில முக்கியமான பாயிண்ட் ஒன்று. ம் ஏன்னா அந்த டிப்ரெஷன், என்னடா டிப்ரெஷன் வாரதும் வந்து அதனால தான்.
மறுமைக்கே முக்கியத்துவம் கொடுக்கும்.
எனக்கு யாரும் என்னோட இறக்கம் இல்லை, எல்லாரும் என்னை வெறுக்கிறேன்னு தான் மனுஷன் நினைக்கிறேன். அப்போ அல்லாட்ட அதை சொன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த இறக்கத்தால டிப்ரெஷன் வராது. அல்லா இறக்கம் காட்டினா போதும் தானே, வேற ஒருத்தரும் எனக்கு இறக்கம் காட்ட தேவையில்லை. அந்த ஃபீலிங் வரும் தானே. ம்
அதே மாதிரி இன்னைக்கு நீங்க இன்னொன்னு சார் ஒரு சின்ன டவுட், இன்னைக்கு நீங்க சொல்லக்குள்ள சார் அல்ஹம்துலில்லாஹ் சூரா சொல்லி அல் ஃபாத்திஹா சொல்லி ஓதக்குள்ள முதல் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி ஒவ்வொரு நிலையிலேயே நீங்க ஒவ்வொன்றா மனசுல மனசுல இன்னைக்கு சொன்னீங்க.
ம்
அதாவது முதல்ல வந்து ரசூல்லா சஹாபாக்கள் நிலையை, அடுத்து வந்து நமக்கு நெருங்கின நல்ல அடியார்கள் நெருங்கினவங்களை அப்படி நினைக்கக்குள்ள மனக்குழப்பங்கள் அந்த பிராக்டிஸ் பண்ணா அந்த குழப்பம் இல்லாம செஞ்சு கொள்ள இயலுமா சார்?
ம் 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 ஓ, நீங்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்குறது.
அந்த சைத்தான குழப்பம் எண்ணங்கள் வேற பக்கம் போயிடும்.
எஸ், நல்ல ஒரு கேள்வி நீங்கள் கேட்குறது.
போயிடாம.
அது நான் சொல்ல மறந்தேன். அப்படின்னா அது எப்படி செய்யணும்னா நீங்கள் சொன்னதான் பதில். அது வந்து ப்ராக்டிஸில் தான் வரும். அதை நீ இப்போ நான் சொன்ன அமைப்பில் நீங்கள் ஒரு குறைஞ்சது ஒரு 2 வீக்ஸாவது தொழணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாயிக்கும். 2 வீக்ஸ் மாதிரி தொழுது பிறகு அப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலி வந்துடும் அது. ஏன்னா ஃபஸ்ட்டு சைத்தான் குழப்புவான், அடுத்து ரெண்டாவது நாங்களும் ப்ராக்டிஸ் ஆகணும். ப்ராக்டிஸ் பண்ணால் ஓகே ஆகும் சார். ஆனால் குறைஞ்ச ஒரு 2 வீக்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாயிக்கும். அதுக்கப்புறம் ஓகே.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
சரி, ஹைர். அப்போ நாங்கள் வேறு யாரும் இல்லை தானே? ஹைர். அப்போ நாங்கள் கிளாஸை முடிச்சுக்கொள்ள போகிறோம். நான் ஒரு துவா ஒன்று ஓதுறேன். நீங்கள் எல்லாரும் அதுக்கு துவா கேட்டுக்கொண்டுட்டீங்க, அதை ஆமீன் சொல்லுங்க. துவான்னு சொன்னால் நான் என்ன சொல்கிறேன்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆனை பற்றி ஒரு துவா ஒன்று கேட்டுக்கிறேன். அவங்களை எல்லாரும் சில நேரம் பாடம் வைக்கும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத்த பிஹி நஃப்ஸக் அவ் அன்ஸல்தஹு ஃபீ கிதாபிக் அவ் அல்லம்தஹு அஹதன் மின் ஹல்கிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இன்தக். அப்படி அல்லாட நிறைய திருநாமங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு எப்படி கேட்டேன்டா, அந்த குர்ஆனை பற்றி பாருங்கோ. யா அல்லாஹ், உண்ட நீ என்னென்ன பேர் உனக்கு வச்சிக்கிறோ அந்த பேர் எல்லாத்தையும் வைத்து நான் உனக்கிட்ட இந்த துவா கேட்க போறேன். அல்லது நீ யாருக்காவது படிப்பிச்சிருந்தா எனக்கு தெரியாது, அதையும் வைத்து நான் உனக்கிட்ட கேட்க போறேன். அல்லது எனக்கு தெரிய யா அல்லாஹ், உன் அறிவுக்கு உட்பட்ட அந்த மறைவான சக்தி எனக்கிட்ட இல்லை யா அல்லாஹ், உன்னை பத்தி உனக்கு மட்டும்தான் தெரியும், அந்த அறிவை கொண்டு உனக்கிட்ட இருக்கிற எனக்கு தெரியாது, அந்த அளவை கொண்டு கேட்கிற யா அல்லாஹ், என்ன கேட்கிறேன் அதெல்லாம் சொல்லி என்ன கேட்கிறேன்டா, நான் இதுவரைக்கும் படிச்சது சுருக்கமாக தான். அன் தஜாலல் குர்ஆன் அல் கரீம ரபீஅ கல்பி, யா அல்லாஹ், இந்த குர்ஆனை என் உள்ளத்தின் வசந்தமாக ஆக்குவாயாக. ஒரு செழிப்பான என் உள்ளம் வசந்தம் எப்படி மகிழ்ச்சியாயிருக்கும் எதால தெரியுமா யா அல்லாஹ்? என் உள்ளத்துல ஹாப்பினஸ் எப்ப தெரியுமா வரும் யா அல்லாஹ்? இந்த குர்ஆனால மட்டும்தான். அப்படியான குர்ஆனாக என் உள்ளத்துல அந்த குர்ஆனை வாழ வைப்பாக. அன் தஜாலல் குர்ஆன் அல் கரீம ரபீஅ கல்பி. அடுத்தது பாருங்க, வனூர சத்ரி, என் உள்ளத்தில வெளிச்சமாக ஒளியாக ஆக்குவாயாக யா அல்லாஹ். வனூர சத்ரி. கடைசியா சொல்ல வேற பாருங்க, எப்படி அழகான இந்த கோர்ஸ்ல சமரி அதுதான். வஜலாஹ ஹுஸ்னி வதஹாப ஹம்மி வ ஹம்மி. யா அல்லாஹ், என் உள்ளத்தில் இருக்கிற டிப்ரெஷன் அந்த வேடத்தை என்னை பாவிக்கணும். என் உள்ளத்தில் இருக்கிற கவலை யா அல்லாஹ், என் உள்ளத்தில் இருக்கிற வேதனைகளை யா அல்லாஹ், எல்லாவற்றையும் போக்கக்கூடிய ஒன்றாக இந்த குர்ஆனை ஆக்குவாயாக என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவை கேட்டார். இந்த துவா நீங்க உங்களுக்கு தேவைன்னா கூகுள் அடிச்சா வரும். இந்த துவாவை நீங்க பாடமாக்கினீங்கன்னா இந்த கோர்ஸோட சமரி அதுதான். நாங்கள் இந்த படிச்ச அந்த உள்ள பிரச்சனை உள்ள நோய்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை ஓதிட்டு இந்த துவாவை தான் கேட்கிறேன். நீங்களும் இந்த துவா குர்ஆனை ஓதிட்டு நாங்கள் படிச்சுட்டு இந்த துவாவை கேட்டீங்கன்னா அல்லாஹ் எங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலும் உள்ளத்தின் வசந்தமாக, உள்ளத்தின் ஒளியாக, எங்கள் எல்லாருடைய கவலைகளையும் போக்கக்கூடிய அருமருந்தாக அல்லாஹ் இந்த குர்ஆனை ஆக்குவாயாக. ஆமீன், ஆமீன்.
யா ரப்பல் ஆலமீன். நானும் நீங்களும் இந்த கோர்ஸுக்கு எதற்காக வந்தோமோ அல்லாஹு தாலா எல்லோருடைய நீயத்துகளையும் ஏற்றுக்கொள்ளணும். எங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளையும் அல்லாஹு தாலா லகுபடுத்தி தரணும். யா அல்லாஹ், எனக்கு சில பிரச்சனைக்கு யா அல்லாஹ் தீர்வு தெரியாமல் நான் தடுமாறி கொண்டிருக்கிறேன் யா அல்லாஹ். நான் எத்தனையோ பேர்ட்ட போய் கதைச்சு பார்த்திருக்கிறேன் யா அல்லாஹ், நான் தேடி பார்த்திருக்கிறேன் யா அல்லாஹ், படிச்சு பார்த்திருக்கிறேன் யா அல்லாஹ், சிலது எனக்கு விளங்குறதில்ல யா அல்லாஹ். நீ மட்டும்தான் அந்த மறைவான சக்தியை அறிஞ்சவன் யா அல்லாஹ். நான் இந்த குர்ஆன்ட கோர்ஸை படிச்சுட்டு நான் இப்போ உன்ட்ட கையேந்துறேன் யா அல்லாஹ். குர்ஆனை நான் உனக்காக படிச்சுட்டு கேட்கிறேன் யா அல்லாஹ். எனக்கு என் வாழ்க்கையில சில சிக்கலான பிரச்சனைக்கான தெளிவான வழியை காட்டித்தா யா அல்லாஹ். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
ஜஸாக்கல்லாஹ்.
خير.